ஆயிரம் ஆயிரம் மடங்கு அடியார்களின் மீது அல்லாஹ் ரஹ்மத் வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய கிருபை இருக்கிறது என்று ஹஜ்ரத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அருமையான பெருமக்களே, எனவே ரஹ்மத் என்பதை விளங்க வேண்டும். எல்லா நிலையிலேயும் அந்த கருணை வேண்டும். கருணை, அல்லாஹ்வுடைய கருணை பார்வை கிடைச்சால் போதும். கருணையே கிடைத்தால், கருணையே கிடைத்தால் ஒரு பெரியாருடைய தயவு கிடைச்சிட்டா எப்படி இருக்கணும்? எவ்வளவு தைரியமா தப்பு செய்யறான், அல்லது எவ்வளவு தைரியமா என்ன செய்யறான், ஒரு நல்லதே அவனால செய்ய முடியுது. ஏன்? யார் இருக்கா? எனக்கு மேலிடத்தினுடைய பார்வை இருக்கிறது, எனக்கு டச் இருக்குதுங்கிறான். இங்க அல்லாஹ்வுடைய டச்சு இந்த கருணையை கொண்டு ஏற்பட வேண்டும். ஒரு தடவை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பய ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தான் அவர்கிட்ட. அவரை எப்ப பார்த்தாலும் திட்டுறது, அடிக்கிறது, வசைப்பாடுவது. யார? மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமே ஒரு டென்ஷன், ரொம்ப கோபக்காரர். அவர்கிட்டயே இவன் இவ்வளவு தூரத்துக்கு என்ன செஞ்சான், இவ்வளவு தூரத்துக்கு சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்த நேரத்துல ஒரு நாள் பார்த்தார், நபி தானே, நபி அல்லாஹ்ட்ட கேட்டார், யா அல்லாஹ், எனக்காக இவனை நீ பழி வாங்கிட்ட, எனக்காக நீ என்னுடைய ரப்பு, ஆனா என்னை இவ்வளவு பெரிய கொடுமைப்படுத்துறான், அதனால நீ எனக்காக வேண்டி இவனை பழி வாங்கு. அல்லாஹ் பார்த்தா, அப்படியா மூசா, அந்த பழி வாங்குற பொறுப்பை நான் உனக்கே கொடுத்துறேன். அப்படி ரிட்டர்ன் ஆயிடுச்சு, உனக்கே தந்துடுறேன், உனக்கு வானம் பூமியினுடைய அத்தனை நிகழ்வுகளையும் நான் உனக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன், கொடுத்துறேன், கொடுத்துட்டேன். ஆனா நீயே வந்து அந்த பழிய வாங்கிக்க, பழிய வாங்கிக்க அப்படின்ட்டு அல்லாஹ். அல்லாஹ் எவ்வளவு பெரிய விவரமானவன். நமக்கிடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு விவரமா பேசிக்கிறோம். ஆனா இத்தனை பேர்த்த உலகத்தையே வச்சு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் எவ்வளவு பெரிய விவரத்தில் இருக்க வேண்டும். கொடுத்துட்டான். ஆனா இந்த பயலை காணாம். டெய்லி என்ன செய்வான், சேட்டை பண்ணக்கூடியவன் காணாம். ஆஹா, நம்ம கையில வானலாவ அதிகாரம் கிடைச்சிருக்குது, யார காணாம், இன்னைக்கு அவனை நாம ஒரு வகை பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்துல ஒரு நாள் வந்தான். அதே மாதிரி ஆரம்பிச்சிட்டான். யார? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை திட்டுவது, அடிப்பது, வசைபாடுவது, இதே போல இருந்துகிட்டு இருந்தான். அன்னைக்கு இவர்தான் என்ன இருக்குது, சுப்ரீம் பவர் யார்கிட்ட வந்துருச்சு? அல்லாஹ் நபிக்கு கொடுத்துட்டான். அல்லாஹ் நபிக்கு கொடுத்துட்டான். இவர் உடனே உத்தரவு போட்டார் பாருங்க. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் யா அருள் ஹுதீஹி, பூமிக்கு உத்தரவிட்டாரு, பூமியே இவனை பிடி. அல்லாஹ் கொடுத்த உத்தரவுங்க, நபிக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு. நபியை துன்படுத்திட்டு இருந்தா இவர் அந்த ஆக்டை பயன்படுத்திட்டார், பயன்படுத்திட்டார். பிடிச்சிருச்சு. கரண்டை கால் வரை அவனை பூமி உள்ளே வாங்கியது. கரண்டை கால் ஒன்னும் உடல ஆள் மேலதான் நிக்கிறான், பூமிக்கு மேல. அவன் கால் ஒண்ணுதான் எங்க போயிருக்கு சொல்லுங்களேன்? பூமியில இருக்கு. கரண்டை கால் இவருக்கு ஒண்ணும் அடங்கல. இல்ல ஒரு நபியவே வந்து திட்டனாண்டா, அடிச்சாண்டா, அது மூசாவையே. மூசா எவ்வளவு பெரிய கோபக்காரரு பார்த்தாரு. மறுபடியும் கேட்டார், யா அருள் குதி. மறுபடியும் முடிஞ்சா இவருக்கு முழங்கால் வரையும் உள்ளே சொறி வாங்கப்பட்டது. எது? பூமி உள்வாங்கி கொண்டது. இவன் அந்த கரண்டக்கால் பிடிச்ச நேரத்திலையும் சரி, முழங்கால் வரையும் உள்ள போற நேரத்திலையும் சரி, அகசினி அகசினி யா மூசா, மூசாவே நீ நினைத்தால் என்னை காப்பாத்தலாம், நீ நினைத்தால் என்னை மன்னிக்கலாம். அகிசினி யா மூசா. யாரு இவன்? மூசாட்ட கெஞ்சி பார்த்தான். உடலை கேளு. இவர் கேட்டாரு, மறுபடியும் புடினாரு, முழங்கால் அளவு கால் உள்ள போயிடுச்சு. இனி இன்னொரு தடவை அல்லாட்ட கேட்டா இவனை பூமியில விழுங்குண்டா இவன் முழுமையாகவே பூமியில் மூழ்கடிக்கு பட்டு போய் விடுவான். ஆனா இந்த நேரத்துல அல்லாஹ் ஃபௌஹா இலா மூசா, அல்லாஹ் மூசாவுக்கு வஹி அறிவிச்சான். மூசா, மூசா, என்ன உன் நெஞ்சம் இவ்வளோ பெரிய கல் நெஞ்சமாக ஆகிவிட்டது? யார் பேசுறா? அல்லாஹ் தான் ஆக்டை கொடுத்தான். அந்த ஜீவ பாஸ் பண்ணி விட்டது யாரு? மூசாவுக்கு. வானலாவ அதிகாரத்தை கொடுத்தது யாருங்க? அல்லாஹ் தான் கொடுத்தான். ஆனா கொடுத்தாலும் அதை என்ன இப்படியா பயன்படுத்துறது? தாறுமாறா? இவ்வளவு பெரிய கல் நெஞ்சமா இருக்கீங்களே.
ஆனா அவன் மட்டும் அகிசினி மூசான்னு கேட்டான், மூசாவே என்னை காப்பாத்து என்று கேட்டான். ஆனா அவன் மட்டும் என்கிட்ட கேட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, யார்கிட்ட? அகிசினி யா அல்லாஹ், அட என்னை படைச்ச ரப்பே என்னை நீ காப்பாத்து என்று கேட்டிருந்தால் நான் காப்பாற்றி இருப்பேன். பெருமக்களே, வரலாறுகள் நிகழ்வுகள் பரிமாறுவது என்பது வாழ்க்கையிலே நாம் அதனுடைய கெடத்தையும் அதனுடைய பலத்தையும் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டும், நேரங்கள் கடத்துவதற்கல்ல. இங்க நம்ம பார்க்கணும், அல்லாஹ்வுடைய கருணை எவ்வளோ பெரிய விசாலமான கருணை, எவ்வளோ பெரிய விசாலமான கருணை. எனவே அல்லாஹ்விடத்திலே இந்த ரஹ்மத்தை நாம் கேட்டு பெறுவதற்குண்டான ஒரு நல்ல நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, அதுல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, வ இல்லம் தக்ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் நீ மட்டும் என்னை மன்னிக்கலேண்டா, உன்னுடைய ரஹ்மத்து எனக்கு கிடைக்கலேண்டா. யாரு? ஆனானப்பட்ட பாவா, நம்மளுடைய ஆத்தியம். நாம் என்ன நாம் என்ன நாம் கடைசி நபியினுடைய உம்மத்து. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய ஆரம்ப மனிதர். அவரு அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, யா அல்லாஹ் என்னை நீ மன்னி, உன்னுடைய கருணையை கொண்டு மன்னி, என் நன்மையை கொண்டல்ல, எனக்கு இருக்கும் ஆற்றலை கொண்டல்ல, எனக்கு இருக்கும் சக்தியை கொண்டல்ல, என்னிடத்தில் இருக்கும் பலத்தை கொண்டல்ல, நான் ஒரு சாதாரண உன்னுடைய படைப்பு, நான் ஒரு சாதாரண படைப்பு. நீ நினைத்தால் என்னை படைக்காமலும் இருந்திருக்கலாம். வரஹம்னி, எனக்கு கிருபை செய்டா ரப்பு, எனக்கு கிருபை செய்டா ரப்பு. அல்லாட்ட கேட்கும் போது பிச்சை கேட்கறத விட மோசமா கேட்கும், அதை விட இறங்கி கேட்கும். யா அல்லாஹ் நீ தாண்டா ரஹம் செய்யணும். கேட்கறதுக்கு நசீப் வேணுங்க, கேட்கறதுக்கு கேட்கறதுக்கு நசீபு வேணும். அதுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வேணும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வேணும்.